கிராமப்புற ஏழ்மையை ஒழிப்பது அரசாங்கத்தின் பிரதான கட்டுப்ப கடப்பாடு, சமூக சக்தி தேசிய வேலைத்திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் ஜனாதிபதி என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிராமிய மக்களுக்கு பொருளாதார அபிவிருத்தியின் உரிமை கிடைக்காவிடின் அவர்கள் பொருளாதாரத்திலிருந்து விலக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். கிராமிய பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக மாற்றியமைக்க வேண்டும். எனவே கிராமப்புற ஏழ்மையை ஒழிப்பது அரசாங்கத்தின் பிரதானமான கடப்பாடாகும். சமூக வலுவூட்டல் மற்றும் ஏழ்மை ஒழிப்புக்கு அரசு உத்தியோகத்தர்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். சமூக வலுவூட்டலை இலக்காக கொண்ட சமூக சக்தி அல்லது பிரஜாசக்தி தேசிய கருத்திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்றது. நிகழ்வில் விசேட உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டின் பொருளாதாரம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டு வீழ்ச்சி அடைந்தது. இதற்கான காரணத்தை பல்வேறு வழிகளில் அறிந்து கொள்ள முடியும். பொருளாதார வீழ்ச்சி எவ்விதத்தில் காரணமாக பொருளாதார வீழ்ச்சியில் எவ்விதத்திலும் காரணமாக அமையாத கிராமப்புற மக்கள் மிக மோசமான நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். கிராமப்புறங்களில் ஏழ்மை நிலையில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. கிராமிய ஏழ்மையை ஒழிப்பது அரசாங்கத்தின் பிரதான கடப்பாடாகும். நாட்டின் பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க அளவு சிரமடைந்திருக்கிறது. வெளிநாட்டு கையிருப்பு அதிகரிப்பு மற்றும் டொலரின் பெறுமதி வங்கி வட்டி வீதத்தை ஒற்றை இலக்கத்தில் நிலைப்படுத்தல் ஆகிய விடயங்கள் சிறந்த முறையில் பேணப்படுகிறது என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்தார். சர்வதேச மற்றும் தேசிய முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளதோடு பல்வேறு காரணிகளால் இதை நிறுத்தப்பட இது தொடர்பான விடயங்களை அபிவிருத்தி செயற்திட்டங்களை மீள ஆரம்பித்திருக்கின்றோம், நிறுத்தப்பட்டிருக்கின்ற திட்டங்களை மீள ஆரம்பித்திருக்கின்றோம்.
තරුණයන් හැම ගමක් පිළිබඳව සැලැස්මක් අපි හදනවා.
அத்தோடு புதிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் பல யோசனைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
ඊට පස්සේ ඒ සැලැස්ම කොයි ආකාරයක් කරනවා.
இவற்றில் முன்னுரிமை வழங்க வேண்டிய யோசனைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது.
ඒ නිසා ඒ සම්බන්ධයෙන් ප්‍රධාන වශයෙන් වැඩසටහන් මෙහෙයවන අමාත්‍යාංශ අතර යම් ඒකාබද්ධතාවයක් ඇතුව තමයි ඒකේ සහභාගී වෙන්නේ.
ஆகவே புதிய முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
ඒ වගේම අධ්‍යාපනය ලබා ගැනීම සඳහා පහසුකම් නිර්මාණය කිරීම, ග්‍රාමීය මූලික පහසුකම් වර්ධනය කිරීම ආදී සේවා වල ගත්තොත් විශාල පිරිවැටීමක් දරනවා.
பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டு பொருளாதாரத்தை வளர்ச்சி பெற செய்வதற்குரிய திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன.
ඒ නිසා වර්තමාන රජයට අභියෝගයක් සහ වගකීමක් තිබෙනවා.
பொருளாதார அபிவிருத்தியின் பிரதிபலன்கள் பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள கிராமிய மக்களுக்கு சென்றடையாவிடின் பொருளாதார அபிவிருத்தி பயனற்றதாக அமையும்.
එම ග්‍රාමීය දුප්පත් ජනතාව ජීවිතය නගා සිටුවන්න. ඒ අපි විශ්වාස කරනවා කිසිසේත්ම අත්ඵල නොයෙදූ වගකීමක්.
எனவே கிராமிய மக்களுக்கு பொருளாதார அபிவிருத்தியின் உரிமை கிடைக்காவிடின் அவர்கள் பொருளாதாரத்திலிருந்து விலக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள்.
ඒ නිසා අපේ ආණ්ඩුවේ ප්‍රමුඛතම කාර්යයන් අතර ප්‍රධාන වශයෙන් අපි භාජනය කරනවා ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කිරීම අත්‍යවශ්‍යයි.
கிராமிய மக்களை பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக மாற்றியமைக்க வேண்டும். அரசு சேவைக்குரிய மனித மற்றும் பௌதீக வளங்களை சீரமைப்பதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் கணிசமான அளவு நிதி ஒதுக்கப்படும்.
ආර්ථික අවස්ථා එම ග්‍රාමීය ජනතාවට උරුම වෙන්නේ නැත්නම්, ආර්ථික අවස්ථා නිර්මාණය වෙන්නේ නැත්නම්, ඔවුන් ආර්ථිකයත් එක්ක සබඳතාවයක් නැත්නම්, ඔවුන් ආර්ථිකයෙන් පංගුකරුවන් නොවේ නම් සාමාන්‍ය ජනතාව වෙනවා ආර්ථිකයෙන් බිතැන් කරන ලද පිරිසක්.
மக்களுக்கான அரசு சேவையின் அரச உத்தியோகத்தர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய இந்த நிகழ்வில் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ආර්ථිකය නියමන් කරන ලද පිරිසක්. මිනිස් දූවිලි බවට පත් වෙච්ච පිරිසක්.
எனவே நாட்டில் அஸ்வெசும உள்ளிட்ட பல்வேறு நிவாரண வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ නිසා අපේ ප්‍රවේශය වෙන්නේ, ප්‍රධානම ප්‍රවේශය වෙන්නේ ආර්ථිකය ප්‍රසාරණය කිරීමත් ග්‍රාමීය විසිරුණු ජනතාව එම ආර්ථිකයේ පංගුකරුවන් බවට පත් කරනවා.
சர்வதேச அமைப்புகள் பலவும் எமக்கு உதவி செய்கின்றன. எனவே அவ்வாறு இருக்க இவ்வாறான இந்த அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்களுக்காக பல கோடி ரூபாய்கள் நாங்கள் வருடந்தோறும் ஒதுக்க வேண்டி ஏற்படுகிறது.
නව ආර්ථික ප්‍රභේදයක් ග්‍රාමීය ජනතාව නිර්මාණය කරනවා. ඔවුන් ආර්ථිකයේ සක්‍රීය කොටස්කරුවන් බවට පත් කරනවා.
அது மாத்திரமல்ல, வெளிநாட்டு நிறுவனங்கள் பல இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கான பல்வேறு நிவாரண வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது.
පරම්පරාවෙන් පරම්පරාවට ගලාගෙන යන ප්‍රවණතාවය. තව පසකින් බැලුවොත් තමන් නියැලෙන ආර්ථික ප්‍රභවය එකපාර කඩා වැටීමකට භාජනය වෙමින් ඔවුන් දුප්පත් භාවයට හිරපත් වෙනවා.
அந்த வேலை திட்டங்களூடாக ஒதுக்கப்படுகின்ற நிதியில் நூற்றுக்கு ஐம்பது வீதம் இந்த உரிய தரப்புக்கு செல்லாது அந்த விடயத்தை உருவாக்குவதற்கான திட்டங்களுக்காகவே சென்று விடுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
ග්‍රාමීය දුප්පත් භාවයට පත් කරගත යුතුයි. ඒ වගේම ඔවුන්ට නව ආර්ථික අවස්ථා අපි නිර්මාණය කරන්න ඕන කියලා. අපි රාජ්‍ය මොඩිෆයි කරනවා. හැබැයි මොකක් වෙනුවෙන්ද?
எனவே அரச ஊழியர்கள், அரச உத்தியோகத்தர்கள் இந்த வேலையை செய்ய வேண்டிய அவர்களுடைய கடமையின் ஒரு பகுதி.
පුරවැසියා වෙනුවෙන්. මේ මොඩිෆයි කරන ලද රාජ්‍ය ඇතුලේ පරණ පුරුදුවේ පරණ කෙනෙක් නම් වාඩි වෙලා ඉන්නේ ඒකෙන් ඇති වෙන්නේ.
ஆனால் இவர்கள் அந்த வருகின்ற மக்களுக்கு உதவியளிக்க வேண்டிய பணத்திலிருந்து ஒரு தொகையை தங்களுக்கான கொடுப்பனவாக எதிர்பார்க்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඒ නිසා ඒ නූතනත්වය ගෙන රාජ්‍ය යාන්ත්‍රණය ඇතුලේ අලුත් රාජ්‍ය සේවකයෙක් අපිට අවශ්‍යයි. ඒ නිසා මේ අභියෝගය අපිට ජයග්‍රහණය කළ හැකි වන්නේ එසේ. එසේ නැතුව මේක දේශපාලන කාර්යයක්, මේක දේශපාලන අධිකාරියේ වැඩක්, මේක ග්‍රාම සේවක මහත්තයාගේ වැඩක්, මේක සංවර්ධන නිලධාරිගේ වැඩක්, මේක ප්‍රාදේශීය ලේකම්ගේ වැඩක් කියලා තැන තැන බෙදිලා විසිරලා මේක කරන්න බෑ.
எனவே அவ்வாறு இருக்க இந்த பயிற்சி வேலை திட்டம் அல்லது அதிகாரிகளுக்கான கொடுப்பனவு என்று பல விடயங்களுக்காக மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்காக வருகின்ற தொகையில் நூற்றுக்கு ஐம்பது வீதம் இதற்காக செலவிடப்படுகிறது.
මේක කරන්න නම් දේශපාලන අධිකාරිය, රාජ්‍ය යාන්ත්‍රණය අත් නොහරින ඒකාබද්ධ මෙහෙයුමකට අවශ්‍යයි.
எனவே இந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார்.
ඒ නිසා අපේ ප්‍රජාශක්ති වැඩසටහනේ අරමුණ තමයි මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය, ඒ වගේම රාජ්‍ය නිලධාරියන්, පුරවැසියන් ඒකාබද්ධ යාන්ත්‍රණයට හැබැයි අද අපේ රටේ සංස්කෘතිය මොකක්ද?
எனவே அரசாங்கம் சரி, அரசு ஊழியர்களும் சரி, இந்த அதி அதிகாரிகளும் சரி இதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்பது ஒரு பிழையான எண்ணப்பாடு என்பது அனைவருக்கும் தெரியும்.
කුමක් හෝ දෙනවා නම් ලබා ගැනීම සඳහා පොරබැදීමක් කරනවා.
ஆனால் நிவாரண வேலை திட்டம் என்பது நாட்டில் இருக்க வேண்டிய ஒன்று.
තමන්ට ඒක සුදුසුද නැද්ද, තමන්ට හිමිකමක් තියෙනවද නැද්ද කියලා සාපේක්ෂිකව තොරව.
அந்த நிவாரண வேலை திட்டங்கள் நூடாக யார் பாதிக்கப்பட்ட தரப்போ அந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நேரடியாக அந்த விடயங்கள் செல்ல வேண்டும்.
ඒ නිසා අපි ඉතාමත් ශක්තිමත් දත්ත පද්ධතියක් නිර්මාණය කරන්න අපේක්ෂා කරනවා. ලැබිය යුතු කෙනා කවුද?
ஏனைய தரப்பை நாட்டின் பொருளாதார அபிவிருத்தியில் இணைத்துக் கொள்வதற்கான, அவர்களை பங்குதாரர்களாக மாற்றுவதற்கான திட்டங்களையும் முன்வைக்க வேண்டும்.
ඉලක්ක සහගත සහනාධාර වැඩපිළිවෙලක් අවශ්‍යයි. හැබැයි කවුරුත් දන්න හැමදාම කතා කරන මේ සහනාධාර වැඩපිළිවෙලෙන් පමණක් හැමදාම රඳා පවතින්න බැරි බව ඇත්ත.
எனவே இதனை தனியாக அரசியல்வாதிகளால் மேற்கொள்ள முடியாது, அரச பொறிமுறையால் மேற்கொள்ள முடியாது, அதிகாரிகளால் மேற்கொள்ள முடியாது, பொதுமக்களால் மேற்கொள்ள முடியாது.
හැබැයි හැම විටම සහනාධාර වැඩපිළිවෙලක් අවශ්‍යයි. හැබැයි එකම කෙනාට එකම ප්‍රජාවට නොවෙන්න ඕන. එච්චරයි වෙනස. ඒ නිසා අපි හැම විටම සහනාධාර වැඩසටහනක් තිබෙනවා.
எனவே இதனை இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்த ஒரு பொறிமுறையை உருவாக்குகின்ற திட்டம்தான் இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் என்பதாக ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
හැබැයි එකම ප්‍රජාවට එකම කෙනාට ඒ නිශ්චිත මොහොතේ ලැබිය යුතු කෙනා. අනෙක් කෙනා අනෙක් කෙනා ආර්ථිකයේ පංගුකරුවන් බවට පත් කරගත යුතුයි.
எனவே இந்த நூடாக சரியான தரவு தளம் ஒன்று, தரவு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்படும்.
ඉතින් මේ සඳහා සැලකිය යුතු ප්‍රමාණයකින් ආණ්ඩුව මුදල් වියදම් කරලා තිබෙනවා. මේ අවුරුද්දේ ආසන්න වශයෙන් ගත්තොත් අස්වැසුම් වැඩසටහන විතරක් රුපියල් බිලියන දෙසිය තිහක් වෙන් කරලා තිබෙනවා.
அதில் பாதிக்கப்பட்ட தரப்பு, தேவை இருக்கின்ற தரப்பு என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி வழங்குவதும், கிராமத்திலிருந்தே நாட்டின் பொருளாதாரத்துக்கான ஒத்துழைப்பை வலுப்பெறச் செய்வதும், கிராமிய மக்கள், சாதாரண கிராமிய மக்களிடமிருந்து பொருளாதாரத்துக்கான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கான, அவர்களையும் பொருளாதார நிறுவனத்தில் இணைத்துக் கொள்வதற்கான விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த
තවත් ආධාර වැඩසටහන් වලට විශාල මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරලා තිබෙනවා. හැබැයි තියෙන ප්‍රශ්නේ මොකක්ද? මේ මුදල් අපි ඉලක්ක සහගත ප්‍රජාවට ලබා දී තිබෙනවද? එම මුදල් වලින් අපි අපේක්ෂා කරන ප්‍රතිලාභ අපිට ලැබිලා තිබෙනවද? එහෙම ලැබිලා නැහැ. සමහර මොහොත දන්නවා විවිධ ජාත්‍යන්තර සංවිධාන විසින් අපිට ආධාර වැඩසටහන් හදනවා. ඒ වැඩ ඒ ආධාර වැඩසටහන් දිහා අපි බලපුවාම ඒ ආධාර වැඩසටහන් වලින් සියයට පනහකට වඩා යන්නේ ආධාරය ලබා දීම සඳහා යන යාන්ත්‍රණයට.
வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று உரையின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இதற்கு இந்த திட்டத்தில் அரசியல் மயமாக்கலோ அல்லது அரசியல் விடயங்களோ அல்லது இதற்கான அழுத்தங்களோ பிரயோகிக்காத வகையிலான உறுதிப்பாட்டை நாங்கள் வழங்குகிறோம்.
සෑම අත්තරින් රජයේ තියෙන මේ ප්‍රශ්නය. නිලධාරියෙක් බලාගෙන ඉන්නවා ව්‍යාපෘතියක් ආපුවම ඒකෙන් තමන්ට කොටසක් ලැබෙන්නේ කියලා. තමන්ට ජොබ් එක තියෙනවා.
இதனை சரியான விதத்தில் மக்கள் மத்தியில் கொண்டு சென்று ஒவ்வொரு கிராமங்களிலும் இருக்கின்ற பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அதில் முக்கியத்துவமான பிரச்சனைகளை மக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஊடாக அந்த எந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து அந்த திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொறுப்பு இந்த நாங்கள் அமைக்கின்ற இந்த வேலைத்திட்டத்தூடாக வருகிறது.
හැබැයි තමන්ගේ රැකියාව තමන්ගේ වගකීමේ කොටසක් ලෙස ඉන්නවා. එහෙත් ඔහු කල්පනා කරන මොකද? ඒ ව්‍යාපෘතිය මගේ විශේෂ මතේ නොවේ. ඒ ව්‍යාපෘති තමන්ට උවමනාව කවුද? ඒ නිසා මේ ආධාරවල විශාල ප්‍රමාණයක් ආධාර ලැබිය යුතු කෙනාට වඩා ආධාර ලබා දීමේ යාන්ත්‍රණයට වියදම් කරනවා. ඒ විතරක් නෙවෙයි. ඒ යාන්ත්‍රණය පුහුණු කරන්න විශාල මුදලක් මේ පුහුණු ඒව නතර කරන්න කාලේ.
எனவே இதில் பல்வேறு அமைச்சுக்கள் தொடர்படுகின்றன, மாகாண சபைகள் தொடர்படுகின்றன, பிரதேச சபைகள் தொடர்படுகின்றன, பொதுமக்களும் இதில் தொடர்படுகிறார்கள், அங்கிருக்கின்ற அமைப்புகளும் தொடர்படுகிறது.
ඕනෑම ව්‍යාපෘතියක් ආවොත් ඒක වැඩි වැඩි වැඩිදුරටත් නම් ප්‍රමාණයක් තිබුණාද? පුහුණු වැඩසටහන් ප්‍රේරිත ප්‍රමාණය. එහෙම නෙවෙයි. ඒ මොකක්ද සිදු වෙලා තියෙන්නේ? ඒ නිසා මේ ආධාරයට ඉලක්ක සහගත ප්‍රජාවට ආධාර ලබා දීමේ වගකීම රජයක් විදිහට තියෙනවා, රාජ්‍ය නිලධාරියෙක්.
எனவே அனைவரும் இணைந்து நாட்டின் கிராமிய புறத்திலிருந்து நகர்ப்புறம் வரை பொருளாதாரத்தை மிக சீராக கொண்டு வந்து பொருளாதாரத்தின் பலன்களை கிராமத்திலிருந்து நகர்ப்புற மக்கள் வரை அனைவரும் சரிசமமாக பகிர்ந்தளிக்கக்கூடிய, பகிர்ந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான விடயங்களை முன்னிலைப்படுத்தியே இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே இந்த விடயத்தில் அரசு ஊழியர்களும் அரசு அதிகாரிகளும் அதே போல் அரசியல்வாதிகளும் அரசு பொறிமுறையும் சரியாக ஒன்றாக ஒரு சேர இணைந்து இயங்கி இந்த திட்டத்தை சரியாக முன்னெடுப்பதற்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த முக்கியமான விவகாரமாக நாங்கள் பார்க்கலாம். எனவே அரசாங்கத்தினுடைய மூன்று பிரதான திட்டங்கள், ஒன்று நாட்டில் டிஜிட்டல்மயமாக்கல், இரண்டாவது கிளீன் sri lanka வேலை திட்டம், மூன்றாவது இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம். எனவே இந்த மிகப்பெரிய பாரிய மூன்று திட்டங்களை அடிப்படையாக வைத்துதான் அரசாங்கத்தினுடைய கொள்கை வகுப்பு அனைத்தும் அமைந்திருக்கின்றன. எனவே பிரதானமான மூன்றாவது திட்டம் நேற்று தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறத்திலிருந்து நாட்டின் அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்கின்ற வகையிலான திட்டம், இதனை சரியான முறையில் முன்னெடுக்க வேண்டும் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே கிராமப்புறத்தில் ஏழ்மையை ஒழிப்பதுதான் அரசாங்கத்தினுடைய பிரதான நோக்கம். எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் எத்தனை அமைச்சுகள் இருந்தாலும் அத்தனை அமைச்சர்களுடைய வேலை திட்டங்களுடைய பிரதான கருப்பொருளாக நாட்டின் ஏழ்மையை, கிராமப்புறத்திற்கின்ற ஏழ்மையை ஒழிப்பது என்ற அந்த புள்ளிக்கு அனைவரும் வர வேண்டும். அதற்காக பரந்துபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி செயலாளரும் அதே போல் அமைச்சர் அமைச்சர்கள் அவர்கள் நேற்று தினம் உரையாற்றும் போது தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.